ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. காமாட்சி தேவியை கி ஜெய். 41வது ஸ்லோகம் பார்க்கலாம். பாதாகரீம் பவாப்தேஹே ஆதாராத் அம்புஜேஷு விச்சரந்தி ஆதாரீகிருத Kanchi போதாமிருத வீச்சிமேவ விமிருஷாமமக. பாதாகரீம் பவாப்தேஹே ஆதாராத் அம்புஜேஷு விச்சரந்தி ஆதாரீகிருத Kanchi போதாமிருத வீச்சிமேவ விமிருஷாமகஹ. பாதாகரீம் பவாப்தே. பவம் என்னதுன்னா பவசாகரம் சொல்றோம் இல்லையா, இந்த பிறவி கடல். இந்த பிறவி கடலை எல்லாம் போக்குபவள். நாம இந்த பிறவியில பிறந்து அனுபவிக்கின்றோம் இல்லையா, எல்லா இன்பம் துன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். அவளை சரணடைஞ்சாச்சுன்னா அடுத்த பிறவிங்கிறதே நமக்கு கிடைக்காது. ஆனா அவளை எப்படி சரணடையணுங்கிறதுலாம் இருக்கு. அப்போ இந்த பிறவி கடல் அதை ஒழிப்பவள், பிறவி கடலை ஒழிப்பதும். அடுத்தது ஆதாராத் அம்புஜேஷு விச்சரந்தி. ஆதாரமாக எது? மூலாதாரம். நம்ம உடல்ல இருக்கு 6 சக்கரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். மூலாதாரம் சுவாதிஷ்டானம்னு நிறைய பார்க்கிறோம் இல்லையா. சரீரத்துல மூலாதாரம் அப்படிங்கிறது நம்மளோட குதத்தின் பக்கம் இந்த கீழ்ப்பகுதியில 4 இதழ் கமலமாக இருக்கு தாமரை, அதான் அம்புஜேஷு அப்படின்னு சொல்ற. ஆதாராத் அம்புஜேஷு. ஏன்னா ஒவ்வொரு ஆதார சக்கரங்களும் இதழ் தாமரைகளோட இதழ்களை மாதிரி இருக்கும். இப்போ மூலாதாரத்துல குதத்தின் பக்கம் இருக்கு 4 இதழ் கமலமாக தாமரையாக இருக்கு. சுவாதிஷ்டானம் 6 இதழ் கமலம். நம்ம எல்லாம் சௌந்தரிய லகரியில விளக்கமா பார்த்திருக்கோம். ஒவ்வொரு இதுவும் எப்படி இருக்கா, அம்பாள் அந்த இடத்துல எப்படி இருக்கா, எந்தெந்த க்ஷேத்திரத்துல இருக்கா அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். இப்போ அடி வயிற்றுல என்ன இருக்கு? மணிபூரகம், அது 10 இதழ் கமலம், தொப்புள் ஸ்தானம் அது. அடுத்தது அநாகதம், 12 இதழ் கமலம், அது எங்க இருக்கு? ஹிருதயம். அடுத்தது விசுத்தி, 16 இதழ் கமலம், கழுத்து. ஆக்யா இரு தளம், 2 தள பத்மம், அது வந்துட்டு அது புருவ மத்தியில. அடுத்தது சகஸ்ராரம், 1000 இதழ் கமலம், தலை உச்சியில இருக்கு. அப்போ மூலாதாரத்திலேந்து ஒரு புறப்படுறது அந்த குண்டலினி சக்தி அங்கதான் இருக்கு. அந்த சுஷும்னா நாடி வழியாக சகசிராரத்தை சென்று அடைகின்றது. அங்கேந்து அமிர்த தாரை பொழிகின்றாள் அம்பாள் காமேஸ்வரனோட போயின்னு ரொம்ப சகசநாமத்துல எல்லாம் நம்ம பார்த்தோம். இதுல வந்து சௌந்தரிய லகரியில ரொம்ப விரிவாவே பார்த்தோம் அதை. அப்போ நம்மளோட வாழ்வு அப்படிங்கிறது வந்து துன்ப கடல் இல்லையா? அதனால்தான் அந்த பிறவி கடலை ஒழிப்பவள் அவள் வந்துட்டோம். அந்த அலைகள் அலை அடிச்சுட்டே இருக்கு, இன்பமும் துன்பமும் மாறி மாறி தாழ்ந்தி ஒசந்து வந்துட்டே இருக்கிறது இல்லையா? அதனால இப்போ எங்க இருக்காளா அவள் வந்து ஆதாரீகிருத Kanchi. ஆதாரம் எது? மூலாதாரம். மூலாதாரம் தான் என்னதுன்னா பிருத்திவி ஸ்தலம். மூலாதாரம் பிருத்திவி ஸ்தலம். இந்த பிருத்திவி ஸ்தலம்ங்கிறது இருக்க வைக்கிறது. நம்மளோட தேகம் வந்து இந்த மூலாதாரம்ங்கிறது பிருத்திவி ஸ்தலத்துல இல்லைன்னா நம்மளோட தேகத்துக்கு வேற விதமான நிலைகள் ஏற்படும். அப்போ இந்த மூலாதாரம்ங்கிறது தாமரை. அந்த தாமரை எது? அந்த சக்கர வாசல். அந்த இதுல எங்க இருக்கா? அதான் Kanchi கஷேத்திரம், அதான் பிருத்திவி ஸ்தலம். அந்த Kanchi அதை வந்து தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவள். ஒரு ஆதார கமலத்திற்கு கஷேத்திரம். அந்த ஆதாரமாக இருக்கின்ற என்ன ஆதாரம்? மூலாதாரத்திற்கு கஷேத்திரமாக இருக்கும் இடம் Kanchi நகரம். அதை தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவள். அவர் எப்பேற்பட்டவள்? ஞானாமிருத போத அமிர்த வீழ்ச்சிமேவ விமிருசாமக அப்படிங்கிறார். எப்பேற்பட்டவள்? ஞானாமிருத பெருக்கு, அப்பேற்பட்ட பெருக்கா இருக்கக்கூடியவள். அது எதனால? மறுபடியும் நம்மளை ஜனனம் எடுக்காமல் இருப்பதற்காக அவளை நாம் தியானம் பண்ணுவோம். அதை வந்து அந்த மூலாதார பெருக்க வந்து நாம் அந்த ஞானாமிர்தத்தை ஆராய்கிறோம். நம்மளுக்கு அடுத்த ஜனனம்ங்கிறது ஏற்படாம இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார் மூகர் வந்து. அடுத்தது 42வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். கலையாம் யந்தக சசதர கலையாங்கித மௌளிம் அமல சித்வலயாம் அலயாம் ஆகம பீட்டி நிலையாம் வலயாங்க சுந்தரீம் அம்பாம். கலையாம் யந்தக சசதர கலையாங்கித மௌளீம் அமல சித்வலயாம் அலயாம் ஆகம பீட்டி நிலையாம் வலயாங்க சுந்தரீம் அம்பாம். எப்பேற்பட்டவள்? சந்திரகலை அடையாளமிடப்பட்ட கிரீடத்தை அணிந்தவள். அதை அந்த சந்திரகலையை வந்து சிரசில் தரித்தவள். அதனால அதுவே கிரீடம் மாதிரி அவளுக்கு அதே இருக்கே. இன்னும் என்ன பண்றதுன்னா மாயா ரகித்த, ரஹித மாயா ரகித மாயே இல்லாத எப்பேற்பட்ட ஸ்வரூபமுடையவள் அவள். சிஸ்வரூபம் அது காலாதீதமானவள், காலத்தையெல்லாம் கடந்தவள், காலத்திற்கு அதீதமானவள், காலாதீதமானவள். எங்க இருக்காளாம் அவள் வந்துட்டு சுத்த சித் மண்டல ரூபிணி, அழிவற்றி காலாதீதமாக விளங்குபவள், வேதங்கள் அப்படிங்கிற பீடத்தின் மேல் வசிப்பவள். அந்த வேதங்களாகிய பீடத்தின் மேல் வசிப்பவள் வளைத்தழும்புடைய பரமசிவ சுந்தரி, சிவனாரின் மனைவி சுந்தரி. அவள் எப்பேற்பட்டவள்? வளைத்தழும்பு உடையவள் அப்படிங்கிறார். வளைத்தழும்பு, வலையாங்க அப்படிங்கிறார். வலைய அங்க, அங்கத்துல வளைத்தழும்பு உடையவள். எதனால? சிவன் அந்த சிரசுலேருந்து அந்த கம்பா நதி கரையா அந்த பெருகி வரும்போது அம்பாள் மணலால ஒரு லிங்கம் பிடிச்சு வச்சு அதுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அதை கரைச்சிடக்கூடாதுன்னு தன்னோட வளை கையால தழுவிக்கிறான்னு பார்த்தோம் அம்பாள் சிவனார. அப்ப சிவனார் மேலேயும் அந்த வளை தழும்பு விடுறது, அம்பாளோட கையிலையும் அந்த வளை தழும்பு இருக்கு. அப்பேற்பட்ட வளை தழும்பை உடையவள் பரமசிவ சுந்தரி அம்பாள். நாம எங்க அந்தர்முகத்துல அவளை நம்ம அப்படியே அவளை தியானம் பண்ணணும் அப்படிங்கிறார். அப்போ உள்முகமா நம்ம அப்படியே தியானம் பண்ணும்போது வெளியும் நம்மளுக்கு அம்பாள் அப்படியே காட்சி தருவா. ஏன்னா உள்ள பார்க்கிற ஸ்வரூபம் எல்லாம் அவளாகவே பார்க்கும்போது வெளியிலையும் காணும் பொருட்கள் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். எல்லாமே அவள் தான். நீக்கமர எங்கும் நிறைந்திருப்பவள், எல்லாமாக இருப்பவள் அம்பாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம். எங்கும் நீக்கமர காணும் பொருட்கள் எல்லாமாகவே அவள் தான் இருந்திருக்கிறதுனால உள்ளே நம்ம கண்டு அதுல வெற்றி பெற்றா வெளியேயும் அம்பாளை நம்மளால காண முடியும் நிச்சயமாக. அந்த மாதிரி அந்தர்முக விருத்தியால நம்மளை அனுசந்தானம் பண்ணினோம்னா நல்லதே நடக்கும். வெளியில காண்பதும் அவளாகவே தோற்றம் அளிப்பாள். அப்பேற்பட்டவள். அடுத்தது 43வது ஸ்லோகம் என்ன பார்க்கலாம்னா, சர்வாதி பரமசாதக குர்வானீதாய காமபீடஜுஷே சர்வாஹிருதயே சோணீம் அகர்வாயாஸ்மை சமர்ப்பியதே ஹிருதயம். சர்வாதி பரமசாதக குர்வானீதாய காமபீடஜுஷே சர்வாஹிருதயே சோணீமகர்வாயாஸ்மை சமர்ப்பியதே ஹிருதயம். சிறந்த உபாசகர்கள்ல யாரெல்லாம் மகேஸ்வரன் முதல் குரு பரம்பரையாக வரப்பெற்றவர், காமகோடி பீடத்தே இருக்கக்கூடியவள், Kanchi காமகோடி பீடத்தில் அமர்ந்தவள், அனைத்து உலகத்தின் சிறந்த வடிவாக இருப்பவள், எல்லா வடிவத்தின் சொரூபமாக இருப்பவள், எப்படி இருக்காளாம்? செம்மை நிறம் கொண்டவள். அப்பேற்பட்ட அந்த விமர்ச ரூபம் என்னுடைய மனத்தை நான் அவளுக்கு அர்ப்பணம் செய்கின்றேன் அப்படிங்கிற சோனிமா, சோனிமான செம்மை, அதான் விமர்சம் அப்படிங்கிற ரெண்டு பொருள் படும். சோனிமா சொல்றார் இல்லையா, சோனிமா கர்வாயாஸ்மை அப்படிங்கிறார். அகர்மா அகர்வாயாஸ்மை, சோனிமா அகர்வாயாஸ்மை. அதெல்லாம் ஸ்வகுரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு, பராபர குரு, ஜெகத்குரு ஸ்வரூபம் யாரு? தட்சிணாமூர்த்தி, அதாவது பரமசிவன். பரமசிவன் தட்சிணாமூர்த்தி தான் பரமசிவனோட அம்சம் தான். அப்பேற்பட்ட சாதகர்களால வணங்கப்பட்டவள் அம்பாள். இவ எல்லாராலையும் எல்லாராலையும் பூஜிக்கப்பட்டவள். மூன்று தெய்வங்களாலையும் அவள் வந்து பூஜிக்கப்பட்டவள். நம்ம பார்த்தோம், அவள் தான் இந்த உலகத்தையே படைக்கிறா, எல்லாவற்றையும் படைப்பவள் அவள் தான், அம்பாள் தான். அதனால எல்லாராலையும் பூஜிக்கப்படுவார். சங்கரர் வந்து அவர் வந்து என்னது, இவரோட அம்சம், பரமசிவனோட அம்சம். அப்போ எல்லா குருமார்கள் எல்லாராலையும் பூஜிக்கப்பட்டவள் அவள். Kanchi காமகோடி பீடத்தில் அமர்ந்து அனைத்து உலகத்தின் வடிவமாக இருக்கக்கூடியவள். எந்த நிறம்? சிவந்த நிறம். அம்பாளோட எப்ப நம்ம தியானம் பண்ணினாலும் சிவந்த நிறத்துலதான் அவளை வந்து நம்ம தியானம் பண்ணணும். கால் முதல் தலை வரை அவளோட எல்லாமே ஆடை, ஒட்டியானத்தில் இந்த மாணிக்க கற்கள் எல்லாமே சிவப்பு, முகம் தாமரை, அவளோட நிறமே செம்மை நிறம். அபிராமி அந்தாதியில சொல்லுவார், செம்மை நிறத்தை கொண்டவள் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் பாக்குறோம், சௌந்தரிய லகரிலையும் சங்கரர் ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருப்பார், அவளோட பாதி உடலை கொண்டிருக்கா செம்மை நிறம், சிவனார் வந்து வெண்மை நிறம். அவள் முழு உடலையும் ஆக்கிரமிச்சு அவரையும் சிவந்த நிறமாக மாற்றினாள்ட்டோ. அப்பேற்பட்ட சிவந்த நிறத்தை கொண்டவள் அந்த தேவி. என்னுடைய இதயத்தை அவளுக்கு நான் கொடுக்கின்றேன், சமர்ப்பிக்கின்றேன் அப்படிங்கிறார். அவள் வந்து பிரகாச பிரணவம் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம், அப்பேற்பட்ட நிறத்தை உடையவள் அவள் வந்து ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் இதெல்லாம் வந்து விமர்ச பிரணவம். இந்த விமர்ச பிரணவமாக இருக்கக்கூடியவள் அவள் வந்துட்டு அவ எல்லா யாரால சர்வர் எல்லாராலையும் தேவி வந்து பூஜிக்கப்பட்டவள் அவள் வந்துட்டு. அப்பேற்பட்ட தேவியை வந்து நாமளும் வந்து மனசால அவளை வந்து செம்மை நிறத்துல மனசால அப்படியே அவளை சோஸ்திரம் பண்ணி தியானம் பண்ணி மனசுக்குள்ள அந்த மனசுங்கிறத ஹிருதய கமலத்துல அவளை வந்து நம்ம அவளை வாசம் செய்ய வச்சு நம்ம தியானம் பண்ணினா நம்மளுக்கும் நல்ல சிறந்த உபாசனை பண்ணணும் நாமளும். அப்போ நம்மளுக்கும் நிறைய பிறவி அடுத்த ஜனனங்கிறதே இல்லாத ஒரு நிலை நம்மளுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்டவள் அவள், எல்லாராலையும் சேவிக்கப்பட்டவள் அம்பாள் வந்துட்டு. அடுத்தது 44வது ஸ்லோகம் பார்க்கலாம். சமயா சாந்தியமயூகைஹி சமயா புத்யா சதைவ ஷீலித்யா உமயா காஞ்சீரதயா ந மயா லப்யேத கிம் நு தாதாத்ம்யம். சமயா சாந்தியமயூகைஹி சமயா புத்யா சதைவ ஷீலித்யா உமயா காஞ்சீரதயா ந மயா லப்யேத கிம் நு தாதாத்ம்யம். சந்தியா காலம் சமயா சாந்தியமயூகைஹி, சந்தியா காலத்து சூரியன் போல. அப்ப எப்படி இருக்கும்? சிவந்த நிறமா மேற்குல மறையும் போது சூரியனை பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? சிவந்த நிறமா இருக்கும். அப்பேற்பட்ட அந்த சிவந்த கிரணங்களுக்கு அந்த சமானமான காந்தி உடையவள். அவளும் சிவப்பு நிறம், எதையுமே அவளுக்கு ஒப்புமை சொல்ல முடியல. ஆனாலும் நமக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி என்ன சொல்றா? சந்தியா காலத்து ஆதவன் சூரியன் போன்ற மேனி நிறம் கொண்டவள். அப்பேற்பட்டவள் அபேத திருஷ்டியோடு இடைவிடாமல் தியானிக்கப்படுபவள். அபேத திருஷ்டினா சமநிலை பெற்ற, பேதமே இல்லாத அந்த மனதால அப்படிப்பட்ட திருஷ்டியோடு இடைவிடாமல் எப்பொழுதும் வழிபடப்படுபவள் அவள்தான், தியானிக்கப்படுபவள். Kanchi யில ஆசையா அதுல போய் பற்றுடையவள், Kancheepuram த்துல பற்றுடையவளாக ஆசையாக வசிப்பவள். எப்படிப்பட்டவள் அவள் வந்துட்டு அது வந்து பர்வதராஜனோட எப்படி கூப்பிடப்பட்டவள்? உமா அப்படி என்று அழைக்கப்பட்டவள், உமா என்று அழைக்கப்பட்டவள். அப்பேற்பட்டவள் அவள் நமக்கெல்லாம் சாயுஜ்யம் அளிக்கிறதுக்கு அவளைத்தான் நினைக்கணும். உத்தம சித்தி விருத்தி, அதுதான் அப்பேற்பட்ட நாம உமா அப்படிங்கிறது. அந்த சாயுஜ்ய பதவி உமையோடு அந்த தாதாத்மிய வடிவ சாயுஜ்ய பதவியானது எனக்கும் கிடைக்காதா அப்படிங்கிறார் மூகர். என்னாலையும் அடைய முடியாதா, அவளையே நான் நினைச்சிட்டு இருக்கேன். அவளையே இது பண்ணும்போது முதல்ல என்ன சொன்னார்? சாரூபியம், அவளோட உருவத்தையே நான் அடைவேன்னார். இப்ப சாயுஜ்யத்தை அடைய முடியாதா என்னால? அவளா ஆனதுக்கு அப்புறம் என்னால எப்படி சாயுஜ்யம் அடைய முடியாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்றார். இந்த உமா அப்படிங்கிறது என்னன்னா ஸ்திரீ பிரணவம் என்று அழைக்கப்படுகின்றது. உமா, உமாங்கிற நாமா வந்து அவ்வளவு பேரு பெற்றது.
அபிராமி அந்தாதியில கூட இவர் சொல்லுவார், ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே அப்படிங்கிறார். உமை என்னும் என் தாயே அப்படிங்கிறாரா அபிராமி பட்டர். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் அப்படிங்கிறார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை அப்படிங்கிறார். எப்படி காட்சி தரலாம்? உமையும் உமையொரு பாகனுமாக அபிராமி எப்படி காட்சி தராளா? உமையும் அப்பன் சிவனும் அர்த்தநாரீஸ்வரராக எனக்கு காட்சி கொடுத்தவள் என்னையும் தமக்கு அன்பு செலுத்தும்படி எனக்கு ஆணையிட்டாரே, அருள் பாலித்தாரேன்னு அபிராமி பட்டர். அதனால எனக்கு எந்த மதமும் தேவையில்லை, எந்த மதமும் சம்மதமில்லை, அவள் ஒருத்தி தான் அப்படிங்கிறார். இதுல சௌந்தரிய லகரியில கூட இந்த உமா அப்படிங்கிறது நாமம் வந்து என்னன்னா, அபர்ணாத்து நிராகாரா தாம் மாதா பிரத்யபாட்சத உமா இது நிஷேதந்தி உமேத்தேவ ததா பவத்து. அதாவது இலை கூட புசிக்காம பார்வதி வந்து தவம் பண்றாளாம். அப்போ தாயார் என்ன பண்றாளாம், என் பர்வதராஜனோட மனைவி மேனாதேவி அவள் என்ன பண்றாளாம், ஊ அப்படின்னு கூப்பிடுறாளாம், மா அப்படின்னு அப்படி தடுக்கிறாளாம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அப்படி தவம் பண்றாளாம். சின்ன குழந்தையா இருக்கா, 5 வயது குழந்தை, அப்படி ஒரு இதை கூட சாப்பிடாம போய் தவம் பண்றதுன்னு உடனே அம்மாவுக்கு மனசு கேட்க மாட்டேங்கிறது, ஊ மா அப்படிங்கிறா. அப்போ அதனால உமாங்கிற பேர் ஏற்பட்டது. அப்போ பர்வதராஜனால அன்போடு உமா என்று அழைக்கப்பட்டவள் பர்வதராஜனும் அவர் மனைவி மேனா தேவியும் அவர்களால உமா என்று அன்போடு அழைக்கப்பட்டவள். அதனால உமா அப்படிங்கிற பெயர் அம்பாளுக்கு வந்தது. லலிதா சஹஸ்ரநாமத்துல கூட உமா சைலேந்திர தனயா அப்படின்பா. பிரணவத்துல உள்ள அ உ ம இந்த அக்ஷரங்கள் வரிசை மாறி உ ம அ அப்படின்னு வர்றதுனால இது உமா அப்படிங்கிறதுனால தேவி பிரணவம், இதான் ஸ்திரீ பிரணவம். இது உமாங்கிற நாம வந்து அவ்வளவு பிரசித்தமானது. அகார உகார மகாரா மதியே பிரணவே ஸ்திதாக உகாரஞ்ச மகாரஞ்ச அகாரஞ்ச கிரமேரிதம் ஸ்வதீயம் பிரணவம் வித்தி திரிமாத்திரம் பிளுதமுத்தமம்னு லிங்க புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. உத்தம சித்தம விருத்தி, உத்தம சித்த விருத்திக்கு காரணம் வந்து உமா. அதத்தான் சொல்றாரு, உமையோடு தாதாத்மிய வடிவ சாயுஜ்ய பதவிங்கிறார். அப்போ சித்த விருத்திக்கும் தான் உமாங்கிற பெயர். உத்தம சித்த விருத்திக்கும் உமா அப்படிங்கிற பெயர். சூத சங்கீதியிலே சொல்லியிருப்பா, பரானுபூதியும் பவ பாசநாசனி சதா சிவஸ்யாப்யதி சோபநாட்யாம் உமாபிதம் உத்தம சித்த விருத்திம் நமாமி நானாவித லோக வைபவாம். இந்த உமாங்கிற இதனால நானாவித லோக வைபவம் எல்லாம் எப்பேற்பட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அது வந்து சித்த விருத்திக்கும் இந்த உமாங்கிறது பெயர் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த உமா அப்பேற்பட்ட உமை, அப்போ அவள் வந்து எனக்கு வந்து என்னோட சித்த விருத்திக்கு அவள் காரணமா இருந்து எனக்கு சாயுஜ்ய பதவியை கொடுக்க மாட்டாளா? நிச்சயமா என்னால அடைய முடியும், என்னால அடைய முடியாததா அப்படிங்கிறார். அடைய முடியும் அப்படிங்கிறதுதான் இதுல வந்து பொருள். அவளை நினைச்சுட்டானா எல்லாமே நடக்கும் நமக்கு. அடுத்தது 45வது ஸ்லோகத்துல என்ன சொல்ல போறாருன்னு பார்க்கலாம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே த்வாம் நமாமி காமாட்சி. குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே த்வாம் நமாமி காமாட்சி. எப்பேற்பட்டவள் காமாட்சி, ஹே காமாட்சி, உன்னுடைய பாதார விந்தங்களை எப்படி அனன்ய பக்தியோட அசஞ்சலா பக்தி, ஒரே ஏகாக்கிர சித்தத்தோடு பூஜிக்கும் போது சந்தோஷத்துல அப்படியே பரவசம் ஏற்படும் நம்மளுக்கு. அந்த பக்தர்களுக்கு ஒன்னையே ஒரு மனதாக நினைத்து பூஜை செய்யும் போது சந்தோஷ பரவசம் ஏற்படும். அப்பேற்பட்ட பக்தர்களுக்கு மறுபடியும் இந்த ஜனன மரண வடிவ சம்சார பந்தம் உண்டாகுமா? அது உண்டவே ஆகாது. அது எப்பேற்பட்டதுக்கு சமம்னா, ஜலத்துல வந்து கற்பாறையை போட்டா மிதக்குமா? அப்படி அது மிதந்ததுனால் அது சுழல்வது மாதிரி அப்பேற்பட்ட ஆச்சரியத்துக்குரியது. உன்னையே ஏகாகிர சித்தத்தோடு பூஜித்து ஆனந்த பரவசப்படும் அந்த பக்தர்களுக்கு மறுபடியும் சம்சார பந்தம் உண்டாகாது அப்படின்னு சொல்றார். அப்போ எப்படி இருக்கா அவள் வந்துட்டுன்னா, வளையமிட்டு வக்கரமாக குழந்தையாக மூலாதாரத்துல வசிக்கின்றா. எப்படிப்பட்டவள்? குண்டலினி சக்தியாக, குண்டலி குமாரி குடிலே. அப்போ கோபத்தினா எதுக்கும் எதிலுக்கும் அடங்காதவள் அவள், யாருக்கும் அடங்காதவள் அவள். அசையும் அசையா இந்த உலகையெல்லாம் சண்டி சராச்சர, இந்த அசையும் அசையா உலகையெல்லாம் தோற்றுவித்தவள். சவித்ரி அப்படின்னா பிரசவித்தவள், அதனால அந்த உலகையெல்லாம் தோற்றுவித்தவள். சண்டனையும் முண்டனையும் அழித்தவள் சாமுண்டி. சாமுண்டே அப்படின்னு கூப்பிடுற. சண்டனையும் முண்டனையும் அழித்த சாமுண்டியே, சத்வ ரஜ தமோ குணங்களுக்கு நிலையானவள். குணினி குகாரிணி குஹ்யே, அப்படிப்பட்டவள். எல்லாம் நம்மளோட உள்ளத்துல இருக்கிற அஜ்ஞானம் அப்படிங்கிற இருளுக்கு எதிரியாக இருப்பவள் அவள் வந்துட்டு. அப்பேற்பட்டவள் நம்மளோட உள்ளத்தில் எல்லாம் இருப்பவள் அவள். நமக்கு தான் மறைஞ்சிருக்கா, நம்மளோட உள்ளத்துக்குள்ள மறைந்து இருக்கின்றாள் அவள். அனைவருக்குள்ளும் வீற்றிருப்பவள் அவள்தான். குரு வடிவானவள், குரு மூர்த்தே அப்படிங்கிறார். குரு வடிவானவளே, துவாம் நமாமி காமாட்சி, காமாட்சி உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு வந்துட்டோ. ஒவ்வொரு உடம்புலையும் மூலாதாரம், அதுலதான் அந்த குண்டலினி சக்தி எப்படி இருக்கு நம்ம பார்த்திருக்கோம். 3.5 சுற்று வடிவமான பாம்பு போல அப்படியே வளையமிட்டு படுத்திருக்கு. இத வந்து எழுப்பி சிரசுல எங்க இருக்காரு காமேஸ்வரன் இருக்கார் நம்மளோட சகசிராரத்துல, அங்க கொண்டு போய் சிவத்தோட சேர்ப்பது அப்படிதான் நம்மளோட லட்சியமாக. யாரு அம்பாள் ஸ்ரீவித்யா உபாசகர்கள்னா இதெல்லாம் செய்வா. அப்போ இந்த கோவில்கள்ல வந்து சிவனுக்கு நாகாபரணம் சாத்துறா இல்லையா, அது அதனாலதான் இந்த பாம்பு வடிவத்துல அம்பாள் குண்டலினி சக்தியா இருக்கிறதுனாலதான் சிவனுக்கு வந்து நாகாபரணம் சாத்தப்படுகின்றது. அந்த சிவனுக்கு கொண்டு சேர்க்க அவ நாக வடிவமாக இருக்கக்கூடியவள், அந்த 3.5 சுற்று வடிவமான பாம்பு போல இருக்கின்றவள் சொல்றா இல்லையா, அந்த சுஷும்னா நாடி வழியாக சகசிராரத்துல கொண்டு சேர்க்கிறா இல்லையா, அதனால தான் சிவனுக்கு இந்த நாகாபரணம்ங்கிறது கோவில்கள்ல சாத்தப்படுறது. சித்தர்கள் வந்து ஆடு பாம்பே அப்படின்னு பாடுறது கூட இத பத்தி தான். அந்த திருவெம்பாவையில திருப்பள்ளி எழுச்சி இதெல்லாம் பண்றதெல்லாம் காரணம் வந்து இதுக்குத்தான். மகா காளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி அப்படி மூன்று உருவங்களுடைய சமஷ்டி வடிவம் தான் சண்டிகா பரமேஸ்வரி. அப்போ சௌலபியமான தேவி அவள் தான் என்ன பண்றா, அசுர வதம் செய்வதற்காக 18 கை எடுத்து துர்க்கையாக அவதாரமாகின்றாள். சண்டமுண்டரை எல்லாம் வதம் செய்கின்றாள். அதனால அவள் சண்டமுண்டரை சங்கரித்ததால அவள் சாமுண்டி என்ற பெயரால அழைக்கப்பெற்றாள். இந்த தேவி மகாத்மியத்துல சொல்லப்படுற இந்த துர்கா சப்தசதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவி மகாத்மியத்துல 700 நாமாக்கள் இந்த மந்திர வடிவமாக அம்பாள் தான் இருக்கின்றாள். அதனால அவள் துர்கா சப்தசதி என்றும் அழைக்கப்படுகின்றாள். சப்தம் சதி 700. அப்போ துர்கா சப்தசதிங்கிறது இந்த தேவி மகாத்மியத்தினோட இதுதான். அந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் சொல்றதெல்லாம் நம்ம அதுக்குத்தான். அந்த தேவி மகாத்மியத்தோட இதுதான் மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம்ங்கிறதும். அதனால அம்பாள் வந்து எப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள்.
நம்ம இன்னும் அனுபவிக்கலாம் அவளை பற்றி. மூகர் ரொம்ப அழகா நம்மளுக்கு எடுத்து சொல்லிட்டே வர்றார். ஒவ்வொரு ஸ்லோகமும் அனுபவிக்க அனுபவிக்க நம்மளுக்கு ஆனந்த பரவசம் தான் ஏற்படும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.